உண்மைகளை உரக்க சொல்லும் iNews 360 கோணத்திலும் நடுநிலை செய்திகள்.
அதனால அவர் 2 in 1, ஒரு பக்கம் அதிகாரிக்கு அதிகாரி இருந்தாரு, பொலிட்டிஷியன் ஆகிட்டார். ஆக அந்த அளவுக்கு இருக்கிற கேட்ட உடனே பண்ணாரு, 50 லட்சம் எடுத்து கொடுத்துட்டாரு. கரங்கள் கர்ணனுடைய கையில். அப்ப என்ன பண்ணாரு கர்ணன், என்ன பண்றது, குளிச்சுட்டு இருக்கிறப்ப கேட்கறாங்கன்னு சொல்லி அவன் குளிக்கிறப்ப எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு வச்சிருந்தான் பாருங்க, வெள்ளி பாத்திரம், தகால் அதை எடுத்து கொடுத்தான். உடனே அவன் சொன்னான், நான் வாங்குறவன் வேணாங்க, நீங்க குளிச்சுட்டு வந்தே கொடுங்க, அப்புறம் போயிடும். என் மனசு மாதிரி நம்ம குங்கும மிஷின் கொடுத்துருவையா, இதை எடுத்துட்டு போயிட்டாரான். அந்த அளவுக்கு தியாகம் கொடை வல்ல மனம் படைச்சவன் கர்ணன். அதை மாதிரி கேட்டோன்னு 50 லட்சம் கொடுத்தாரு நம்ம சசிகாந்த். அவரு ஐஏஎஸ் இருந்து வந்துட்டாரு, நானும் ஒரு ஐஏஎஸ் இல்ல அப்படின்னு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டவன அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? உடனே அவரு ஒரு 50 லட்சம் கொடுத்தார். 50 லட்சம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவர் மேலும் இது இந்த 50 லட்சம் பத்தாதுன்னு நம்முடைய மாவட்ட நம்முடைய ஆணையர் அவர்கள் கணக்கெல்லாம் போட்டு இது பத்தாது, ஏறக்குறைய இதுக்கு குறைஞ்சபட்சம் 4 கோடியாவது ஆகுன்ற அளவுக்கு கணக்கு போட்டு என்கிட்ட கேட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன சேர்த்து என்கிட்ட ஒரு 50 லட்சம் வாங்கிட்டாங்க. சட்டம் என் கூட தனிப்பட்ட காசு கிடையாது, என் காசோ இல்லை கலெக்டர் சாருடைய காசோ இல்லை நம்ம எம்பியுடைய காசு, இவருடைய மேம்பாட்டு நிதியிலிருந்து கொடுத்த காசு எல்லாம் உங்களுடைய வரி பணம் தான், நம்முடைய வரி பணம் தான். ஆக எல்லாம் சேர்ந்து 1.5 லட்சம் கொடுத்து 2 லட்சம் ரூபாய் நீங்க இது பத்தாவது நம்ம மேயர் சரண்.